திருக்குறளில் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் கிறிஸ்தவம் சார்ந்த கருத்துகளும் ஏராளம் உள்ளதாக பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அறிஞர்கள் தெளிவுபடுத்தி வந்தனர். மத சார்பற்ற பொதுமறையில் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்த முக்கிய ரகசியத்தை அறிஞர் டாக்டர் ஜே டி பாஸ்கரதாஸ் அவர்கள் மிக தெளிவுரை இந்த காணொளியில் விளக்கியுள்ளார். காணொளியை முழுவதும் பார்த்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
என்ற நூலிலே இயேசு என்னும் பெயரோ கிறிஸ்து என்னும் பெயரோ சிலுவை என்னும் பெயரோ இடம்பெறவில்லை. பிறகு எப்படி இது ஒரு கிறிஸ்தவ நூலாக இருக்க முடியும் என்பதாக சில பெருமக்கள் தங்களுடைய கருத்துக்களை அல்லது எதிர்மறையான சில செய்திகளை அவர்கள் எழுப்பி வருகிறதை நான் க கவனித்து வந்திருக்கிறேன். ஆகையினால் இந்த திருக்குறள் என்பது ஒரு சமய நூலா அல்லது அறநூலா? இது ஒரு கேள்வி. ஏனென்று சொன்னால் பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலே இது ஒன்றாக வைக்கப்பட்டிருக்கின்றது. சங்கம் மருவிய காலத்தை சார்ந்ததாக இதை பல அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆக இது ஒரு சமய நூல் என்று, இது ஒரு அறநூல் என்கின்ற ஒரு கருத்து முறை. ஆனாலும் கூட சைவம் வைணவம் போன்ற இந்த சமயங்களெல்லாம் தோன்றுவதற்கு மூல காரணமாக இருந்தது திருக்குறள் தான். அப்போ இந்த சமயங்களை தோற்றுவிப்பதற்கு அடிப்படை நூலாக திருக்குறள் விளங்குகின்ற போது அதை ஏன் ஒரு மறையாக சொல்ல முடியாது? உலக பொது மறை என்பதுதான் திருக்குறளுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு பெயர். ஆகையினால இது ஒரு மறை நூலாக ஏற்றுக்கொள்ளுகின்ற பல அறிஞர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். இப்போ ஒரு காலகட்டத்திலே திருக்குறளை சைவ நூல் என்பதாக அவர்கள் வாதிட்டு வந்தார்கள். சைவ நூல் என்பதாக வாதிட்ட அது அந்த பெருமக்களுக்கு அந்த நூலிலே திருக்குறளிலே எந்த ஒரு இடத்திலும் சிவன் என்கின்ற பெயரோ சிவம் என்கின்ற பெயரோ சைவம் என்கின்ற பெயரோ இடம்பெறவில்லை. பிறகு எப்படி திருக்குறளை சைவ நூல் என்பதாக சொல்ல முடியும்? இது ஒரு கருத்து. இந்த கேள்வியை நான் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அடுத்த நிலையிலே அது வைணவ நூல் என்பதாக வாதிட்ட பெரியவர்கள் இந்த நூலிலே விஷ்ணு என்கின்ற பெயரோ திருமால் என்கின்ற பெயரோ இடம்பெறவில்லை. பிறகு எப்படி திருக்குறளை அவர்கள் வைணவ நூல் என்பதாக சொல்ல முடியும்? அதுபோல சமண சமயத்தை சார்ந்த மகாவீரர் அவருடைய பெயர் இதில் இடம்பெறவில்லை.
ஆனால் அவர்கள் இது சமண நூல் என்பதாக வாதிட்டு வந்திருக்கின்றார்கள். அதே போல பௌத்த பெருமக்கள் இது பௌத்த நூல், பௌத்த சமயத்தை சார்ந்தது என்பதாகவும் வாதிட்டிருக்கிறார்கள். இதிலே புத்தர் என்கின்ற பெயர் எந்த இடத்திலுமே வரவில்லை. அப்படியானால் இந்த திருக்குறளிலே உள்ள முதலாவது அதிகாரம்தான் கடவுள் வாழ்த்து. இந்த கடவுள் வாழ்த்து என்கின்ற இந்த முதல் அதிகாரத்தில் எந்த ஒரு கடவுளினுடைய பெயரும் குறிப்பிடப்படவில்லை. நான் சொல்லுவது the personal name என்பது எந்த இடத்திலும் திருக்குறளில் எல்லாமே பொதுவான பெயர்களாக அல்லது வந்து அதான் ஒரு ஒரு கருத்தினை விளக்க வல்ல காரண பெயர்களாக அமைந்திருக்கின்றது. ஆங்கிலத்தில் இதை லாஜிக்கல் நேம் என்பதாக சொல்லுவார்கள். ஆதிபகவன், வாலறிவன், மலர்மிசை ஏகினான், வேண்டுதல் வேண்டாமையிலான், இருள் சேர் இருவனையும் சேரா இறைவன், பொறிவாயில் ஐந்து வித்தான், தனக்கு உவமை இல்லாதான், அறவாழி அந்தணன், எண்குணத்தான். இந்த ஒன்பது பெயர்களால் கடவுள் குறி குறிப்பிடப்படுகின்றார். இந்த கடவுள் வாழ்த்து என்பதாக இந்த அதிகாரத்திற்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடவுள் என்கின்ற பெயர் அதில் இடம்பெறவில்லை. திருவள்ளுவர் தான் இந்த அதிகாரத்திற்கு தலைப்புகளை கொடுத்தாரா? இது ஒரு தனியான ஒரு விவாதம். இப்போ அங்க நான் போகவில்லை. ஆக இந்த பெருமக்கள் எல்லாம் இந்த திருக்குறளை தங்கள் சமயத்தை சார்ந்த ஒரு நூல் என்பதாக வாதிடுகின்ற போது அந்த சமயத்தை சார்ந்திருக்கின்ற கடவுட் பெயர்கள் எதுவும் திருக்குறளில் இடம்பெறவில்லை. இப்பொழுது திருக்குறள் ஒரு கிறிஸ்தவ நூல் என்று சொல்லுகின்ற போது பலருக்கு அது ஒரு தன்னுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய கேள்விக்குறியை மட்டுமல்ல, சில நேரங்களிலே இதற்கு எதிர்மறையான ஒரு விளைவுகளை தோற்றுவிக்கின்ற சில நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றன. ஆகையினால இந்த திருக்குறள் வந்து கிறிஸ்தவ நூல் என்பதாக வாதிடுகின்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். இப்போ அது எந்த சமயத்தை, கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்ததா என்பதை நான் இந்த பதிவிலே விளக்குவதற்கு நான் வரவில்லை. இந்த கடவுளினுடைய ஒன்பது பெயர்களும் எந்த கடவுளை குறிக்கின்றது? கடவுள் ஒருவர் தான். எந்த கடவுள் என்று சொல்லுகின்ற போது கடவுளர்கள் பலர் என்பதாக இல்லை. கடவுள் ஒரே ஒரு கடவுள்தான். ஓரிரை கோட்பாட்டை விளக்குவதாக இந்த திருக்குறள் அமைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய அமைதியிலே இதிலே இந்த கடவுள் வாழ்த்திலே அமைந்திருக்கின்ற பல பெயர்கள்ல இரண்டு பெயர்களை நான் விளக்குவதற்கு விரும்புகின்றேன். அதுல ஒன்னு இறைவன் என்று சொல்லுவது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
இது வந்து ஐந்தாவது குரட்பா. அதே போல பத்தாவது குரட்பாவில் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இந்த இறைவன் என்கின்ற அந்த சொல்லை அல்லது அந்த பெயரை கடவுளுக்கு அவர் பயன்படுத்துகின்றார். இது காரண பெயர். இறைவன் என்பது சங்க இலக்கியத்திலே அரசனை குறிக்கின்ற ஒரு பெயராகும். திருவள்ளுவர் தான் முதல் முதலாவதாக அரசன் என்று சொல்லப்படுகின்ற இந்த இறைவன் என்கின்ற பெயரை கடவுளுக்கு பயன்படுத்துகின்றார். இதை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வேறு எந்த இடத்திலுமே இந்த மரபினை மீறி அல்லது மர அந்த மரபினை புரட்சி செய்து புத்தாக்கமாக திருவள்ளுவர் இதற்கு இறைவன் என்கின்ற பெயரை திருக்குறள்ல இறைவன் என்பதை கடவுளுக்கு அவர் சூட்டுகின்றார். இறைமாட்சி என்பதாக பொருட்பாலிலே வேறு அதிகாரமே அதிலே அமை அமைத்திருக்கிறார். அதில் இறைவனை பற்றி, இறைவனுடைய மாட்சி என்ன என்பதை பற்றியெல்லாம், அரசனுடைய சிறப்புகளை குறித்தெல்லாம் அவர் அங்கே பேசுகிறார். ஆனால் இங்கே அறத்துப்பால்ல, அதுவும் பாயிரத்துல கடவுள் வாழ்த்து பகுதியில் இறைவன் என்பதை கடவுளுக்கு அவர் பயன்படுத்துவதனுடைய நோக்கம் என்ன? இறைவன் என்பதற்கு அரசன் என்று பொருள். அப்ப கடவுளை அரசனாக பாவித்து விளக்குகின்ற பாடுகின்ற ஒரு முறை திருவள்ளுவர் அவர்தான் முதல் முதல்ல இதுல பயன்படுத்துகின்றார். இதற்கும் கிறிஸ்தவத்தினுடைய அமைப்புல நம்ம பார்க்கின்ற போது இயேசு கிறிஸ்து, கிறிஸ்டாஸ், இந்த கிறிஸ்டாஸ் என்பது பழைய ஏற்பாட்டில எபிரேய மொழியிலே மெசாயா என்பதாக வருகின்ற ஒரு பெயர். மெசாயா என்பதற்கு த அனாயிண்டட் ஒன் என்பதாக பொருள். அதாவது எண்ணெய் வார்க்கப்பட்டவர். அவர்களுடைய பண்பாட்டில அல்லது கலாச்சாரத்தினுடைய அடிப்படையில அரசனுக்குத்தான் அரசனை பொழிவு, அரசனாக அருட்பொழிவு செய்வதற்காக வேண்டி அவர்கள் அவனுடைய தலையிலே எண்ணெய் வார்ப்பது அவர்களுடைய பண்பாடு. அதே போல ஒரு சமய குருவாக விளங்குகின்றவரை தனிமைப்படுத்துவதற்காக அவர்களை அந்த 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 குறிப்பிட்ட அந்த பணியை செய்வதற்காக அருட்பொழிவு செய்வது இன்னும் ஒரு நிலை. இன்னொன்னு இறை வாக்குனர் அல்லது தீர்க்கதரிசி. இந்த மூன்று பேருக்கும் அருட்பொழிவு அல்லது எண்ணெய் வார்த்து அவர்களை அருட்பொழிவு செய்வது அவர்களுடைய பண்பாடு. சிறப்பாக சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் அரசனை தனிமையாக பிரித்து மக்களை ஆளுவதற்காக சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு பகுதி அந்த கிறிஸ்டாஸ். அப்போ மேசியா என்பது எபிரேய சொல், ஆனால் கிரேக்கத்தில் அது கிறிஸ்டாஸ் என்பதாக மொழியாக்கம் செய்யப்படுகின்றது. இது ஒலியாக்கம் அல்ல, மொழியாக்கம்.
அதைத்தான் அந்த கிறிஸ்டாஸ் என்பதை நாம ஒலியாக்கத்தில் வைத்துக்கொண்டு அதை கிறிஸ்து என்பதாக சொல்லுகின்றோம். இது ஒரு நிலை. இந்த ஒரு நிலையில நம்ம அப்போ இறைவன் என்கின்ற அந்த பெயர் இயேசு கிறிஸ்துவை குறிப்பது. இது ஒரு ஒரு பகுதி. அடுத்ததாக வருகின்றது ஐந்தவித்தான். இது வந்து திருக்குறளில கடவுள் வாழ்த்துல ஆறாவது பாடல். அதற்கு அடுத்தது இருபத்தி ஐந்தாவது குறட்பாவிலும் அதை இடம்பெறுகிறது. அது வந்து நீத்தார் பெருமையில் ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. இந்த இரண்டு குறட்பாக்களிலும் ஐந்து அவித்தான். ஐந்து என்பது ஐம்பொறிகள் என்பதற்கு ஒரு தனி பொது பெயர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது உடல். அப்ப ஐந்து என்பது எதை குறிக்கிறது? உடலை குறிக்கிறது. ஐந்து அவித்தான், பொறிவாயில் ஐந்தவித்தான். அப்போ ஒரு பொறியில் இந்த ஐந்து ஐந்து என்பது இந்த உடலை அவித்தான். அவித்தான் என்பது பலியாக்கினான் என்று பொருள். அப்போ ஐந்தவித்தான் என்கின்ற இந்த பெயர் கடவுளுக்கு மட்டும் வருகின்றது கடவுள் வாழ்த்துல. நீத்தாரிலும் ஐந்தவித்தான் வருகின்றது. அது நிச்சயமாக ஒரு துறவிக்கு இந்த உலகத்துல உலக பெற்றோருக்கு பிறந்திருக்கின்ற ஒருவருக்கு அது பயன்படுத்த முடியாது. ஆகையினால இந்த ஐந்து அவித்தான், இந்த ஐந்தையும் ஐந்து என்பது இந்த உடலை ஒரு பொறியிலே அவித்தான். பொறினா ஐம்பொறிகளையும் அடக்கினான் என்பதாக நம்முடைய உரை ஆசிரியர்கள் பரிமேலழகர் உட்பட அல்லது அவர் தொடங்கி மற்றவர்கள் எல்லாருமே அப்படிப்பட்ட ஒரு கருத்தினை அவர்கள் சொல்லுகின்றார்கள். கடவுள் எப்படி ஐந்து பொறிகளையும் அடக்குகிறார் என்பது அது கடவுள் குற்றமாக அமைந்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால அந்த அவி என்பது பலியை குறிக்கின்றது. ஐந்தவித்தான் என்பதாக ஒரு திரைப்படம் கூட, குறும்படம் கூட இப்பொழுது இயக்குனர் ரமேஷ் அவர்களால் இயக்கப்பட்டு அது இப்பொழுது வெளிவந்திருக்கின்றது. வலை ஒளியிலே அது இப்பொழுது பல்வேறு இடங்களிலே அது பரவி பல மக்களால் பார்க்கப்பட்டு வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஐந்தவித்தான் இது வந்து ஒரு துறவியை குறிக்காது, இந்திரனை குறிக்காது. இந்திரன் வந்து ஒழுக்க கேடானவன். அவனை வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுகிறாரான்னா இல்லை. இது இரண்டாவது பகுதி. மூன்றாவது நீத்தார் பெருமை என்பதாக ஒரு அதிகாரம். இது மூன்றாவது அதிகாரம் திருக்குறள் பாயிரத்துல மூன்றாவது. இந்த பாயிரத்துல வருகின்ற போது அதுல வந்து ரொம்ப அழகாக ஒன்று வருகின்றது. அது நிறைமொழி மாந்தர் பெருமை மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இந்த மறை என்பது திருமறையை குறிப்பது. அப்போ நிறைமொழி மாந்தர் என்பது யாரை குறிக்கிறது? The word, மொழி. நிறைமொழி என்பது வேர்ட். இந்த உலகத்தை படைத்த அந்த வார்த்தை என்பது இந்த உலகத்தில் மாம்சத்தில் வெளிப்பட்டது. இது யோவான் முதலாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் சொல்லப்படுகின்ற அதனுடைய it is almost the exact translation of that particular verse. இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இது இயேசுவை குறிப்பதாக வருகின்ற ஒரு பெயர். அடுத்தது இந்த பொறி என்பது இதை வந்து சிலுவை என்பதாக திருவள்ளுவர் பயன்படுத்தவில்லையே, எப்படி அது வந்து அந்த பொறி என்பதை நீங்கள் கூறுகிறீர்கள்? இதை நம்ம பார்க்கிற போது எபிரேயத்துல இதற்கு வந்து சலவ், டி எஸ் இ எல் இ வி, இதை நான் செலவ் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கிறேன். ஆனா அவங்க வந்து உச்சரிக்கின்ற போது சாலபகா சாலபகா என்பதாக அவர்கள் ஒலிக்கிறார்கள். அரபு மொழியில இந்த சிலுவை என்பதற்கு சாலிப் என்பதாக அதற்கு வருகின்றது. அதே போல போர்ச்சுகீசிய மொழியிலே சிலபோ. இந்த சிலுவை என்பது எபிரேய மொழியிலே சாலபகா என்பதாக உள்ளது. பின்னால மருவி அது பின்னால் தமிழிலே வருகின்ற போது சிலுவை என்பதாக அது வந்திருக்க வேண்டும். இது ஒரு நிலை. இது வந்து crux, C R U X, ஸ்ரக்ஸ், crux என்பதாக அது மொழியாக்கம் செய்யப்படுகிறது. ஒரு மொழியில இருந்து இன்னொரு மொழிக்கு வருகின்ற போது அது மொழியாக்கம், ஒலியாக்கம் இதெல்லாம் வந்து இயல்பாக நிறைய அதில் வந்து இடம்பெறுகிறதை நம்மால் பார்த்து கொள்ள முடியும். ஆகையினால் அது வந்து பொறி என்பது தமிழிலே சிலுவை என்பது தமிழ் பெயர் அல்ல. அப்போ இந்த நாட்டில் சிலுவையிலே ஒரு மனிதனை கொல்லுவது, கொலை செய்வது அல்லது பலியாக்குவது என்பது இல்லாத ஒரு வழக்கம். அப்ப நமக்கு தெரிந்திருக்கிறது என்ன? அது ஒரு பொறி. இப்ப கழுவேற்றுதல் என்பது என்ன என்று நமக்கு தெரியும். ஆனால் இது அதை விட மாறுபட்டது. இது ரோமர்களுடைய ஒரு ஒரு விதமான தண்டனை. பொறி என்பது வந்து சிலுவை என்பதாக அதை நாங்கள் வலிந்து கொண்டு வருகிறீர்கள் என்பதாக அல்ல. எல்லா சமயத்தவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக கடவுளை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இது எழுதப்பட்டது. சோ இந்த கருத்துக்களை எல்லாம் தொகுத்து பார்க்கின்ற போது இதே போல திருக்குறள் முழுமையும் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறட்பாக்களுக்கும் கிறிஸ்தவ முறையிலேயே உரை எழுதிய முதல் பெருமகனார் ஆண்டகை அருளப்பா என்பவர், Archbishop of Mylapore and Chennai. முழுமையாக அதை எழுதியிருக்கிறார் திருக்குறள் புத்தாய்வு. அது முழுமைக்கும் நான் வந்து தட்டச்சு செய்ததை நான் வந்து திருத்தி கொடுத்திருக்கிறேன்.
அதுபோல பின்னால இப்பொழுது மு தெய்வநாயகம் அவர்கள் முழுமைக்கும் கிறிஸ்தவ நோக்கிலே அவர்கள் உரை எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். நாகர்கோவிலை சார்ந்திருக்கின்ற கிறிஸ்டோபர் என்கின்ற ஒருவர் திருக்குறளின் கிறிஸ்தவமே திருக்குறளின் அடிப்படை என்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். காட் இன் திருக்குறள் அருளப்ப ஆண்டகை அவர்கள் அவர்கள் எழுதியிருக்கின்ற பகுதி கிறிஸ்டியானிட்டி அண்ட் திருக்குறள். இந்த மாதிரி ஏராளமான நூல்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்கின்றன. ஆகையினால இது எந்த சமயத்தை சார்ந்தது என்று நாம வந்து வாதிட்டு சண்டை போட்டு கொண்டிருப்பது அல்ல. கடவுள் ஒருவர், அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பெயர் அது எல்லாமே வந்து காரண பெயர்களாக திருவள்ளுவர் ஆட்சி செய்கின்றார். ஆகையினால கிறிஸ்தவர்கள் அதை கிறிஸ்தவ நூல் என்பதாக உரிமை கொண்டாடுவதில் எந்த விதத்திலும் இடர்பாடு இல்லை. கிறிஸ்தவத்துக்கு மட்டும்தான். இதை வந்து தீசு சத்தியம் என்பவர், அதுக்கப்புறமா வந்து காமாட்சி சீனிவாசன் மதுரை பல்கலைக்கழகத்திலே உள்ள பெரிய ஆய்வாளர், இவர்களெல்லாம் தங்களுடைய நூல்களிலே அவர்கள் எழுதுகின்ற போது இந்த ஐந்தவித்தான் என்பது கிறிஸ்துவுக்கு மட்டுமே அது பொருந்தி வருவதாக அமைந்திருக்கிறது என்பதாக அவர் ஆய்வுரையிலே குறி குறிப்பிடுகின்றார். ஆகையினால இதுல வந்து கிறிஸ்து என்கின்ற பெயர் அதுல இல்லை, இயேசு என்கின்ற பெயர் இல்லை, சிலுவை என்கின்ற பெயர் இல்லை, பிறகு எப்படி அது கிறிஸ்தவம் கிறிஸ்தவ நூலாக அது அமைய முடியும் என்பதாக பலர் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு ஒரு சில கருத்துக்களை உங்களுக்கு விளக்கி இருக்கின்றேன். இதில் விளக்கக்கூடிய ஏராளமான செய்திகள் இருக்கின்றன, கடல் போன்று பெருகி இருக்கின்ற பகுதிகள். ஆகையினால நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். இறை அருள் உங்களோடு இருப்பதாக.